Hi friends, share Marketல் Trading செய்ய விருப்பமா? இந்த ஆப்பில் ஜாயினிங் ஃபீஸ் இலவசமா? ஸ்டெப் பை ஸ்டெப் ரிஜிஸ்டர் செய்வது ஆப்பில் எப்படி? முழு விவரம். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அவர்களின் சொந்த விருப்பம். தெரியாத முதலீடு செய்யாதீர்கள். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கா? ஸ்மார்ட் போன் இருந்தா இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணதுமே ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஈஸியா நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுவும் படி கரெக்டா தெரிஞ்சா முதலீடு செய்யுங்க, இல்லைன்னா முதலீடு செய்யாதீர்கள். இந்த ஆப் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன். அதாவது உங்க ஸ்மார்ட் போன்ல பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஏஞ்சல் ஒன் அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போறீங்க. ஓப்பன் பண்ணதுமே hundred percentage paperless K Y C, investment and trade, mutual fund, stock, I P O, E T F, F and O, S G P, commodities and currencies அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா வரும், நான் சொல்றதை அப்படி ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் மியூச்சுவல் ஃபண்ட், அடுத்தது research backed stock recommendation, advanced trading platform அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் வந்து நாலு இது இருக்கும். இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணோம். ஸோ இந்த லாகின், சைன் அப் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் சைன் அப் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணி முடிச்சுட்டு கீழே by clicking next I agree Angel One terms and condition இருக்கும். படிச்சு பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஏதாவது டிக் பண்ணாம நெக்ஸ்ட் கொடுக்காதீங்க. ஃபுல்லா தரவா படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு டிக் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் சைன் அப் அப்படின்னு கேட்டு இந்த ரெஃபரல் கோடு ஆப்ஷனல் தான் இருந்தாலும் நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கான ரெஃபரல் கோடு இருக்கு. அதை காப்பி பண்ணி அதில் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா allow us to take the following permissions, S M S recommended, location recommended, contacts அப்படின்றதெல்லாம் கீழே போட்டிருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா டெனி பர்மிஷன்ஸ், கிராண்ட் பர்மிஷன் இருக்கும். கிராண்ட் பர்மிஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா next allow Angel One to access the device location கேட்கும். When using the app only this time don't allow அப்படின்னு இருக்கும். எப்பயாவது யூஸ் பண்ணும்போது வேணுமா, இல்லை இந்த டைம் மட்டும் வேணுமா, இல்லை எனக்கு தேவையில்லையான்னு கேட்கும். ஒன்லி this time அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இப்போ மட்டும் நம்ம தேவைப்படும் போது அதை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டு allow Angel One to access your contacts, allow don't அலோன்னு போட்டிருக்கோம். அலோ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் allow Angel One to send and view S M S message, allow அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஃபர்தர் டீடைல்ஸ், அதாவது மொபைல் நம்பர் டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். Full name as per Aadhaar கார்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே போடுங்க. போட்டுட்டு ரெஃபரல் கோடு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபரல் கோடு இருக்கும். அதை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணல சேம் அதே ஃபார்மேட் தான். பை கிளிக்கிங் நெக்ஸ்ட்னு வைக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதாவது ஏஞ்சல் ஒன்னோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா continue with Google or use other email ஐடின்னு கேட்கும். உங்க ஸ்மார்ட் போன்ல ஏற்கனவே ஜிமெயில் ஐடி லிங்க் பண்ணியிருந்தீங்களா, அதே சேம் ப்ரொசீட் பண்றதா இல்ல வேற ஒரு இமெயில் ஐடி ப்ரொசீட் பண்ணலாம் கேட்குது. கண்டினியூ வித் ஜிமெயில் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுடைய பேன் கார்டு நம்பர் கேட்கும். ஏற்கனவே நீங்க கொடுத்துருந்தா அது டீட்டெயில்ஸ் அப்படியே எடுத்துக்கும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா அதுல பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்ற இடத்துல உங்க பேன் கார்டு நம்பர் கரெக்டாக டைப் பண்ணுங்க. அது டிஃபால்ட்டா எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. தப்பா இருந்தா அதை எடிட் பண்ணி மாத்திக்கோங்க. பேன் நம்பர் கரெக்டா இருக்கணும். பேன் நம்பர் தான் ரொம்ப முக்கியமானது. You will be redirected DigiLocker அப்படின்னு போட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். ஸோ சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா Angel One DigiLocker get your document from DigiLocker அப்படின்னு போட்டு கீழே ஒரு டிக் அடிச்சிருக்கும். டிக் பண்ணதுக்கு அப்புறம் by proceeding further hereby authorised DigiLock அப்படின்னு போட்டிருக்கோம். அலோ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டிஜிலாக் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட், அதாவது மெரி பென்சான் அந்த நேஷனல் சைன் ஆஃப் இதுல இருந்து டைப் பண்ணுவாங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் கரெக்டாக டைப் பண்ணி முடிச்சுட்டு அதோடைய கேப்சா கோடு டைப்பை என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஆதார் நம்பருக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்களா, அதோட ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஆறு டிஜிட் பின் நம்பர் செட் பண்ண சொல்லும். டிஜிலாக்கர் ஓப்பன் பண்ணும்போது பின் நம்பர் கேட்கும். ஸோ உங்க ஸ்மார்ட் போன்ல ஏஞ்சல் ஒன் ஆப் ஓப்பன் பண்ணும்போது அந்த ஆறு டிஜிட் பின் கேட்கும். ஸோ கரெக்டாக அந்த ஆறு டிஜிட் பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா டிக் ஆகும். ஆதார் கார்டு வெரிஃபை ஆனதுமே கிரீன் டிக் வரும். பேன் வெரிஃபிகேஷன் ரெக்கார்டு அதுவும் கிரீன் டிக் வரும். அடுத்தது ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன், அப்படியே அதை கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், consent validity date, purpose, know your customer அப்படின்றதெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு consent validity is subject to applicable laws by click allow you are giving consent to share with Digitech Solution Private Limited deny allow அப்படின்னு கேட்கும். அலோவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ get your document from DigiLocker, Aadhaar card verify ஆயிடுச்சு, பேன் கார்டு வெரிஃபை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபெச்சிங் டாக்குமெண்ட் கேட்கும். ஃபெச்சிங் டாக்குமெண்ட் கேட்டதுமே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா we have successfully received the document, do not close the window, you will be redirected அப்படின்னா ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, இதையும் க்ளோஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, ஜிபே இல்லை உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் மேனுவலாகவும் என்டர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அது பண்ணிக்கோங்க. இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபோன்பேவை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஃபோன்பேல அதை கிளிக் பண்ணிட்டு வெரிஃபை வித் யூபிஐ அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து இது வந்து ஏஞ்சல் ஒன், அதாவது நீங்கள் செலக்ட் பண்ண அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரூபா டெபிட் பண்ணுவாங்க. மறுபடியும் மூணு நாள் கழித்து கிரெடிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெபிட் பண்ணும்போது ஒன்பதரை மணிக்கு மேலே, அதாவது ஷேர் மார்க்கெட் ஓப்பனிங் டைம்ல தான் இதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும். இல்லைன்னா ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் பே ஒன் ருபி அப்படின்ட்டு கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் one rupee amount debit debit பண்ணிடுவாங்க. டெபிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கேஒய்சி வெரிஃபிகேஷன். அந்த கேஒய்சி வெரிஃபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா click a selfie with keep in mind being a good area, அதாவது நல்ல பிளைனாக ஒயிட்டாக இருக்கிற ஏரியாவில் ஓப்பன் கேமரா ஆன் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸை காமிச்சிங்கன்னா அது ஃபோட்டோ எடுக்கும். ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் வெரிஃபை பண்ணிடும். வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் பேங்க் டீட்டெயில் வெரிஃபை பண்ணும். பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து எந்த பேங்க் நீங்கள் ஃபோன்பேவோட லிங்க் பண்ணிருக்கீங்களோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் அக்கௌண்ட் நம்பர் காமிக்கும். அது கரெக்டாக இருந்தால் லிங்க் அண்ட் ப்ரொவைட் கன்சென்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா நெக்ஸ்ட் சென்டிங் ஓடிபி அப்படின்னு லோட் ஆகிட்டே இருக்கும். லோட் ஆனது முடிச்சதுமே ஓடிபி ரிசீவ் ஆகும் உங்க மொபைல் நம்பருக்கு. அந்த ஆறு டிஜிட் ஓடிபி என்டர் பண்ணிட்டு அப்படின்றது கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா thank you, consent received successfully, you will be lead Angel One website to continue your journey அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்க ஏஞ்சல் ஒன் மூலியமா ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் நீங்க என்டர் பண்ணணும். இந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆனுவல் இன்கம் டீடைல்ஸ் ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும், அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும், பத்துலேருந்து இருபத்தஞ்சு, எபோ இருபத்தஞ்சு, இதில் எதுவோ அதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து choose segment, I hereby consent my consent to enable margin trading facility அப்படின்னு டிக் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செலக்ட் எம்ப்ளாய்மெண்ட் டைப், கவர்மெண்ட்டா ப்ரைவேட்ல ஒர்க் பண்றீங்களா, பிஸ்னஸா, அதர்ஸா, ஸோ எதுவோ செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ப்ரோக்கரேஜ் பிளான் கேட்கும். அடிஷ்னல் டீடைல்ஸ், உங்களுடைய ஃபாதர் நேமு, ஜெண்டர் மேலா ஃபீமேலா அதர்ஸா, marital status married unmarried divorced ஏதோ அதை செலக்ட் பண்ணிட்டு, இது முக்கியமானது ஃபண்ட் செட்டில்மெண்ட் ஃப்ரீக்குவன்சி முப்பது நாளைக்கு ஒரு டைம் வேணுமா இல்லை தொண்ணூறு நாளைக்கு ஒரு டைம் வேணுமா அப்படின்றது நீங்களே இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்ல தேவையில்லாம அமௌண்ட் இருந்தால் திருப்பி உங்கள் பேங்க்குக்கே வந்துடும். இயர்ல பார்த்தீங்கன்னா நாலு குவார்டர் இருக்கும். குவார்டர் ரெண்டுக்கு எனக்கு வந்தால் போதும், அதாவது நைன்டி டேஸ் ஒன்ஸ் வந்தால் போதும் அப்படின்னா நைன்டி டேஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ப்ரிவியூ அப்ளிகேஷன் ஓப்பனிங் ஃபார்ம் அப்படின்னு ஃபெச்சிங் ஆகிட்டு இருக்கும். ஃபெச்சிங் ஆனதுமே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல்லாக ப்ராசஸ் ஆகிட்டு ப்ரொசீட் டு இ சைன் அப்படின்னு கேட்கும். ஆன்லைன்லேயே இ சைன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து Angel One K Y C onboarding form P D F ஃபார்மேட்டில் வரும். ஆதார் நம்பர் என்டர் பண்ணிட்டு I have read and understood all of the below points அப்படின்னு எல்லாம் ஒத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஆதார் கார்டுலேருந்து அந்த இ முத்ரா அதுலேருந்து வரும். அந்த ஓடிபி ரிசீவ் ஆனதுமே ஆதாரோட ஓடிபி தான். அந்த ஆறு டிஜிட் என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா we have received your document Angel ஒன்லேருந்து மேலே பார்த்தீங்களா, Angel One Angel One application status received, thank you for submitting your application அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகே உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அண்டர் ரிவ்யூ இருக்கும். ஃபோர் ஹவர்ஸில் அவங்க ரிவ்யூ பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. கன்ஃபார்ம் ஆனால் சில பேர்த்துக்கு உடனே இமீடியட்டாக ஆகிடும். எனக்கு பார்த்தீங்கன்னா உடனே இமீடியட்டாக ஆயிடுச்சு. Angel One application status congratulations your application has been approved அப்படின்னு வரும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு ஏதாவது இஷ்யூவாக இருந்தால் அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. அப்டேட் பண்ணீங்களா சக்ஸஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் Trading செய்யலாம். Trading செய்கிறது உங்களுடைய சொந்த விருப்பம். யாருடைய பேச்சையும் கேட்டு Trading செய்யாதீர்கள். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.